நாராயணன் விஜயராஜ் அழகர் சுவாமி என்ற இயற்பெயர் கொண்டுள்ள இவர் தமிழ் சினிமாவில் vijayakanth என்ற பெயரில் அறியப்படுகிறார். இவர் தமிழ் திரையுலக பிரபல முன்னணி முக்கிய நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் தமிழக சட்டசபை அரசியல்வாதியும் ஆவார். vijayakanth 1979ஆம் ஆண்டு அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலம் நடிகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி 2015ஆம் ஆண்டு வரை 150க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்து தமிழ் மக்களின் அன்பை கவர்ந்து பிரபலமானார். vijayakanth இதுவரை தமிழ் படங்களில் மட்டுமே நடித்துள்ளார். இவரது திரைப்படங்கள் ஹிந்தி மற்றும் தெலுங்கு மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டிருந்தாலும் இவர் தமிழ் சினிமாவில் தமிழ் படங்களில் மட்டுமே நடித்துள்ள பிரபலங்களில் இவரும் ஒருவராவார். இவருக்கு தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் எனும் பட்டமும் உண்டு. vijayakanth மதுரையில் KN Alagarswami மற்றும் ஆண்டாள் அழகர் சுவாமி ஆகியோருக்கு மகனாக 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதியில் பிறந்துள்ளார். நடிப்பு கலையில் அதிக ஆர்வம் கொண்டுள்ள இவர் சினிமாவில் நடிகன் ஆக வேண்டும் என்ற மோகத்தில் சென்னைக்கு வந்து பல கஷ்டங்களை கடந்து 1979ஆம் ஆண்டு அகல் விளக்கு என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி தொடர்ச்சியாக பல படங்களில் நடித்து புகழ் பெற்றுள்ளார். 1990ஆம் ஆண்டு ஜனவரி 31 நடிகர் vijayakanth Premalatha என்பவரை மதுரையில் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு விஜய பிரபாகரன் மற்றும் ShanmugaPandian என்னும் இரு மகன்கள் உள்ளனர். இவர்களது இளைய மகன் சகாப்தம் திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமாகியுள்ளார். நடிகர் vijayakanth பல போராட்டங்களுக்கு பின்னர் தமிழ் சினிமாவில் வில்லன் கதாபாத்திரம் மூலம் அறிமுகமானார். இவர் 1979 அகல் விளக்கு என்ற படத்தில் நடித்துள்ளார். பின்னர் அதே ஆண்டு இனிக்கும் இளமை என்ற படத்தில் நடித்துள்ளார். விஜயராஜ் என்ற தனது பெயரில் ராஜ் எனும் வார்த்தையை தூக்கி காந்த் எனும் வார்த்தையுடன் இணைத்து vijayakanth என தனது பெயரினை மாற்றி அமைத்துள்ளார். தொடக்கத்தில் இவர் வில்லன் கதாபாத்திரம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகினாலும் பின்னர் நாயகனாக தனது பயணத்தை தொடங்கியுள்ளார். இவரது முன்னணி நடிப்பில் 1981ஆம் ஆண்டு வெளியான சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இவருக்கென ஒரு அடையாளத்தினை பெற்றுக் கொடுத்துள்ளது. வில்லன் கதாபாத்திரம் மூலம் தமிழ் சினிமாவில் தனது பயணத்தை தொடங்கிய இவர் நாயகனாக பல படங்களில் நடித்து புகழ் பெற்றுள்ளார். இவர் நடிக்கும் படங்களில் தேசப்பற்று வசனங்கள் மிகவும் அழுத்தமாக இருக்கும். ஊழல், திருட்டு என சட்ட விரோத செயல்களுக்கு இவரின் குரல் திரைப்படங்களிலும் சமூகத்திலும் தொடர்ச்சியாக ஒலிக்கும்.
vijayakanth நடிக்கும் திரைப்படங்கள் பெரும்பாலும் ஊழலுக்கு எதிரான திரைக்கதையிலும் தேசப்பற்று படங்களாகவும் இருக்கின்றது. இவர் இரட்டை கதாபாத்திரங்கள் மற்றும் காவலர், ராணுவம் போன்ற கதாபாத்திரங்களில் பெரும்பாலும் நடித்துள்ளார். தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் என்ற பட்டம் பெற்றிருந்தாலும் இவரை தமிழ் திரைப்பட ரசிகர்கள் captain என்றே அன்பாக அழைப்பார்கள். இவரது 100வது படமான captain பிரபாகரன் படத்திற்கு பின்னர் இவருக்கு இந்த பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. இவரது நடிப்பையும் நாட்டுப்பற்றையும் பாராட்டி தமிழக அரசு திரு vijayakanth அவர்களுக்கு கலைமாமணி விருது 2001இலும், எம்ஜிஆர் விருது 1994இலும், சிறந்த தமிழ் திரை நட்சத்திரத்திற்கான பிலிம்பேர் விருது 2009இலும் அளிக்கப்பட்டது. மேலும் இந்திய அரசால் சிறந்த குடிமகனுக்கான விருது அளிக்கப்பட்டுள்ளது. நடிகர் vijayakanth அவர்கள் தமிழ் திரைப்படங்களில் நடிகனாக மட்டுமில்லாமல் தமிழக திரைப்பட சங்கம் தேர்தல்களிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். பல கோடிகள் கடனில் உள்ள தமிழ் திரைப்பட சங்கத்தினை தனது சிறந்த வழிகாட்டுதலில் ஒரு முன்னணி திரைப்பட சங்கமாக உயர்த்தியுள்ளார். நடிகர் vijayakanth தமிழ் சினிமாவில் தனது தேசப்பற்று வசனங்கள் மூலம் பிரபலமான இவர் அரசியலிலும் தனது பங்களிப்பினை கொடுத்துள்ளார். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் தனக்கென ஒரு கட்சியினை தொடங்கி புகழ் பெற்றார். இவர் 2006 மற்றும் 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.